Hey guys, we're here at Bambalapitiya today with my friend Askar. Hi Askar.
Hi, நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க?
ஓட் பண்ணுறீங்களா?
இன்றைக்கு காலையில் போனேன்.
ஆ,
ஸோ ஏர்லி மார்னிங் போய்த்து ஓட் போட வேண்டிய கடமையை முடிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
புதிய மாற்றத்துக்காக போட்டிருக்கீங்களா?
மாற்றம் ஒன்று வரத்தானே வேணும், கட்டாயம் மாற்றம் ஒன்று வர வேணும்.
ம், நிச்சயமா.
ஸோ அந்த நல்ல எண்ணத்தோட போய்த்து ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
நீங்கள் எப்படி?
நான் இதுதான் ஓட் போட வேணும்.
ஓ, ஓகே.
ம்.
ஸோ என்ன நினைக்கிறீங்க, இந்த முறை யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் பரவாயில்லை, ஒரு புதிய மாற்றம், புதிய இலங்கை, இந்த நாட்டு மக்கள் நல்ல படி வாழணும், நன்றாக வாழணும், சுதந்திரமாக வாழணும், அதே நேரம் நிம்மதியாக வாழணும்.
ம்.
இலங்கை என்கின்ற நாடு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக மாறணும், எல்லோரும் நிம்மதியாக வாழணும், சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கஷ்டப்படக்கூடாது. ம்
ரைட். அதே மாதிரி சில பேர் இருக்கிறாங்க வந்து என்னத்துக்கு எதுக்கு ஓட் போடணும் என்று இருப்பாங்க.
ம்
அதாவது என்னத்தை போட்டாலும் ஒரே அவுட்கம்னு சொல்லி எண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்
பட் அது எந்த பார்வையில் வந்து ராங்னு தான் நினைக்கிறேன். காரணம் வந்து என்னன்னு சொன்னால், மாற்றம் ஒன்றை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஒவ்வொரு ஓட்டும் கவுண்ட் ஆகணும்.
ம்
அந்த நம்ம வந்து ஓட் போடாமலுக்கு நம்ம எதிர்பார்க்க இயலாது, இன்னும் மாற்றம் ஒன்று கொண்டு வர வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க இயலாது.
ம். மாற்றத்தை கொண்டு வர இயலாது. நம்ம எதிர்பார்க்கிற ஒரு ஆட்சியை அரசாங்கத்தை அமைக்கலாம் போகும். ம்
யார் வந்தாலும் வந்து நாட்டை வந்து ஒரு மீண்டும் ஒரு கேட்டஸ்ட்ராபிக் லைன் ஒன்று கொண்டு போகாமலுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்றை கொண்டு வரக்கூடிய மாதிரி அமைக்கணும்.
ம் ம். நிச்சயமா. இப்ப இலங்கையில நடக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பாராளுமன்ற தேர்தல் தான் இந்த தேர்தல். ஏன்னா கடந்த காலத்துல மாறி மாறி ஜனாதிபதியாக அந்த கட்சியில இந்த கட்சியில இரண்டு கட்சியிலிருந்து தான் வந்திருந்தாங்க. இந்த முறை ஒரு புதிய ஒரு கட்சியிலிருந்து எதிர்பாராத இவ்வளவு வேகமாக ஜனாதிபதியாக வரலாம் என்கின்ற நிலை இல்லாத ஒரு கட்சியில இருந்துதான் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி அந்த ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் புதிய ஒரு மாற்றத்துடன் மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது யாருக்காகவும் அது சுதந்திரம், அவரவர் வாக்களிப்பது சுதந்திரம். எனவே இது ஒரு நீங்க சொன்னது போல நுஸ்ரத், ஒரு விரல் புரட்சி தான். 5 வருடங்கள் எங்களை ஆளப்போகின்றார்கள். நாங்கள் எவ்வளவு போராடினாலும் வீதிக்கு இறங்கினாலும் அவர்கள் எங்களை ஆளப்போவது அவர்கள்தான். எனவே 5 வருடங்கள் எங்களை ஆளப்போகிறார்கள். என்ன சட்டம் இயற்றுவதென்றாலும் என்ன திட்டங்களை கொண்டு வருவதென்றாலும் பாராளுமன்றத்தில் தான் கொண்டு போக வேண்டும்.
அது சரி.
ம்
ஸோ நாட்டை ஆளணும் அப்படின்னு சொன்னால், அது இல்லாட்டி நாட்டை திருத்தணும் என்று ஒரு எண்ணம் ஒன்று இருக்கும்னு சொன்னால், ஜனாதிபதியை மட்டும் தேர்ந்தெடுத்து வேலை இல்லை.
ம் ம்
நான் அவர் கொண்டு வர அவர் புதிய ஐடியாலஜிஸ் வந்து
ம்
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணும்னு சொன்னால் உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் அதை நீங்கள் பாஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு மெஜாரிட்டி வந்து இருக்க வேணும்.
பாஸ் பண்ணணும். ம். ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்ததுக்கு வேலை இல்லை, பார்லிமெண்ட்டில் ஆட்கள் காலை பிடிச்சி இருப்பாங்க.
ம்.
ஸோ <laughs> காலை இழுக்கும் போது வந்து படியில் ஏறி போக முடியாமல் போகும்.
<laughs> வேலை இல்லை. ம்.
என்ன சொல்கிறீங்க?
நிச்சயமா. எனவே இந்த இன்று நடக்கின்ற இலங்கையில நவம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று நடக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தல் நீங்க எந்த வகையிலையும் நீங்க மிஸ் பண்ணிதாங்க ஓட் பண்ணாமக்கு இருக்கணும் அப்படின்னு கூட நினைச்சிடாங்க. கட்டாயம் உங்களுக்குள்ள இந்த நாட்டினுடைய, இந்த நாட்டில பிறந்த பிரஜை ஒவ்வொரு குடிமகனுடைய அதிகாரமும் சுதந்திரமும் வாக்களிப்பதுதான். எனவே நீங்க கட்டாயம் போய் வாக்களியுங்கள். உங்களுக்கு பிடித்தமான ஒரு நபருக்கு வாக்களியுங்கள். வாக்களித்தால் தான் எதிர்வருகின்ற 5 வருடங்கள் எங்களுடைய நாட்டை வளப்படுத்துவதற்கு, ஒரு அழகான வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும். இல்லை என்றால் நாங்கள் விரும்பாதவர்கள், வேண்டப்படாதவர்கள் எங்களை ஆளக்கூடியவர்களாக வருவார்கள். நீங்கள் வாக்களிக்காம விடுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பமும் உங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் நாங்க தோண்டுகின்ற ஒரு குழியாகவே அது இருக்கும். எனவே வாக்களியுங்கள், மிஸ் பண்ணாதாங்க. என்னத்துக்கு வாக்களிக்க என்று நினைக்காமக்கு போய் நீங்க கட்டாயம் வாக்களிங்க. இப்ப காலையில 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணினது ஈவினிங் 4 மணி வரைக்கும் நீங்க போய் வாக்களிக்கலாம். வாக்களிங்க. அதுக்கு பிறகு நாங்க எதிர்பார்க்கின்ற மாற்றம் நிச்சயமாக வரும். நாட்டை எல்லோரும் சேர்ந்து கட்டியெழுப்புவதற்கு ஒரு பங்களிப்பாகவும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
Yeah, happy vote, happy life.
Okay, thank you. இனி புதிய ஒரு அரசாங்கத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம். Take care, bye.